Hello friends, welcome to Vaishu with Kavi. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வைஷுமாக்கு நான் என்ன ஆக்டிவிட்டி கொடுத்தேன் அப்படின்றது தான் வீடியோவை எடுத்தேன். அது கூடவே வந்து ஒரு மோட்டிவேஷ்னல் ஸ்டோரின்னு தான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். மறக்காமல் வந்து வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரே ஒரு லைக் மட்டும் பண்ணிவிடுங்க. உங்கள் வீட்டு பிள்ளையாக நினச்சி பண்ணிக்கிங்க, ஓகேவா? ஓகே, இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வைஷுமாவுக்கு வந்து சிட்டிங் பேலன்ஸ்க்காக நான் வந்து என் மடியில் தான் உட்கார வச்சு அவளுக்கு டாய்ஸ் எல்லாம் கொடுத்துட்டு பாட்டு பாடுறது, ரைம்ஸ் பாடுறது இதெல்லாம் பண்ணிகிட்டு இருந்தேன். இந்த பொசிஷன் வந்து ஒரு ஸ்டூலில் உட்கார வச்சு தான் பண்ணணும். எங்கள் வீட்டில் கார்பெண்டரெல்லாம் இருக்காங்கங்க. ஆனால் அவருக்கு நம்ம வீட்டில் வேலை செய்ய தான் நேரம் இருக்கிறது இல்லை, வெளி வேலை தான் கரெக்டாக இருக்குது. It's okay. என்னுடைய மடியையே நான் வந்து ஸ்டூலாக மாற்றி பாப்பாவை உட்கார வச்சு அவளுடைய பாதம் வந்து தரையில் படுற மாதிரி நீட்டாக காலை எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து அவளுக்கு ஆக்டிவிட்டி கொடுத்துட்டு இருந்தேன். பாப்பா வந்து ரைம்ஸ் பாடும்போது ரொம்பவுமே சிரிப்பாக. கொஞ்ச நேரம் வந்து வைஷு போதுமா போதுமான்னு சொன்னாலும் சிரிப்பை நிறுத்த மாட்டா. அதுக்கப்புறம் வந்து அவளை குசிப்படுத்திட்டு இன்றைக்கி வந்து பாப்பாவுக்கு ஃபிசியோதெரப்பி எக்ஸசைஸும் பண்ணியிருந்தேன். நேற்று வந்து வருஷ பிறப்பதும் அவளை அழுவ வைக்க வேணான்னு அவளுக்கு பண்ணலை, இன்றைக்கி வந்து பண்ணேன். முன்னெல்லாம் வந்து வைஷுமா காலை ஆட்டும் போது ஸ்ட்ரெச்சிங் பண்ணும் போதெல்லாம் ரொம்பவுமே அழுகுவா. இப்போல்லாம் அழுகிறது இல்லை, அழுக வந்து குறைஞ்சிடுச்சு. ஒரு வேளை வலி பழகிடுச்சா இல்லை சரியாயிடுச்சா அப்படின்னு எனக்கு வந்து சரியாக தெரியல. இந்த வீடியோ பார்க்குற ஸ்பெஷல் சைல்டுடைய பேரண்ட்ஸ் இருப்பீங்க, நீங்கள் வந்து சொல்லுங்கள். மேபி டெய்லியும் பண்ண பண்ண அது வந்து சரியாயிடுச்சா என்னன்னு சொல்லி சொல்லுங்கள். எனக்குமே நானும் தெரிஞ்சுப்பேன். ஓகே பாப்போம். இன்றைக்கி என்ன ஸ்டோரி பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, கோவக்கார பூதம், அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஒரு ஊரில் வந்து பார்த்திங்கன்னா கடற்கரை ஒட்டிய ஒரு ஊர். அந்த ஊரில் கடற்கரை ஒட்டி ஒரு வந்து அனாதை ஆசிரமம், அதாவது அனாதை ஆசிரமம் இருக்குமா. அதில் வந்து இல்லாதவங்க எல்லாம் போய் சாப்பிடுவாங்களாம். மதிய உணவுக்காக இல்லாதவங்கெல்லாம் போய் சாப்பிடுவாங்க. அப்படிப்பட்ட உணவகத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு க கடற்கரைனாலே அங்கே மீன் பிடிச்சிட்டு வருவாங்க இல்லையா, அங்கே மீன் பிடிச்சிட்டு வர படகுல இருந்து ஒரு நாலு ப நாலு மடங்கு மீன் பிடிச்சாங்கன்னா ஒரு மடங்கு கூட மீனை வந்து அந்த உணவகத்துக்கு வந்து தருவாங்களாம். ஏன்னா அதுலேயும் புண்ணியம் கிடைக்கட்டும் அப்படின்றதுக்காக கொடுப்பாங்களாம். அந்த ஒரு கூட மீனையும் வந்து கொண்டு போய் அந்த உணவகத்துக்கு கொடுக்கவும், அந்த உணவகத்தில் வந்து சமையல்காரங்க இருப்பாங்க இல்லையா, அவர் வந்து மீனெல்லாம் க்ளீன் பண்ண ஆரம்பிக்கிறாரு. கூட மீனை க்ளீன் பண்ணும்போது கடைசியாக வந்து கூடைக்கு உள்ளே வந்து ஒரு கண்ணாடி குடுவை இருக்குது. கண்ணாடி குடுவை இருக்கும். கண்ணாடி குடுவை பார்த்ததும் அவருக்கு ரொம்பவுமே ஆச்சரியமாக இருக்குது. ஏன்னா அந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா அந்த கண்ணாடி குடுவை, அழகான அந்த கண்ணாடி குடுவைன்றது வந்து எங்கேயுமே இருக்காது. அதை பார்க்கும்போது அவருக்கு ரொம்பவுமே அந்த சமையல்காரருக்கு ஆசையாகவும் அது ரொம்ப அழகாக இருக்குது, நாமளே வச்சுக்கணும் அப்படின்னு தோணுது. சரி, இந்த பாட்டிலில் என்னதான் இருக்குது அப்படின்னு சொல்லி திறந்து பார்க்கலான்னு சொல்லி அந்த கண்ணாடி குடுவியை தொடுக்கும் போது அதை திறந்ததும் பார்த்தீங்கன்னா, திறந்த அந்த ஒரு நொடி தான், அடுத்த செகண்டே அந்த ரூம் ஃபுல்லாக ஒரே புகமூட்டம், அப்படியே ஒரே இரைச்சல் மாதிரி ஒரு சத்தமாக இருந்துச்சாம். கண்ணாடி குடுவிலிருந்து வெளிவந்தது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பூதம்.
பூதம்னதும் அலாவுதீன் கதையில வர மாதிரி ரொம்ப நல்ல பூதம் நினைச்சுக்காதீங்க, இது வந்து கோபக்கார பூதம். வெளியே வந்து அந்த பூதம் ஒரே கத்து, உன்னை யார் பாட்டில திறக்க சொன்னா, நீ ஏன் திறந்த, யார் நீ, நீ இப்பவே சாக போற அப்படின்னு சொல்லி அவரை வந்து ரொம்ப சமையல்காரரை திட்டுதான். அந்த நேரம் சமையல்காரருக்கு ஒண்ணுமே புரியலையாம். அந்த சமையல்காரரும் ரொம்பவுமே பயத்தோட அந்த பூதத்தை பார்த்து, பூதமே நீங்க என்ன சாகடிக்கணும்னு சொல்றீங்க, சாகடிச்சுக்குங்க, அதுக்கு முன்னாடி நான் என்ன தப்பு பண்ணனேன் அப்படின்றத சொல்லிட்டு சாகடிங்க. அப்படி நீங்க சொல்லலைன்னா நான் வந்து என் ஆத்மா சாந்தி அடையாம இந்த பூமியில வந்து நான் ஆவியாதான் சுத்திக்கிட்டு இருக்கணும் அப்படின்னு சொல்லி இந்த சமையல்காரர் சொல்லவும் பூதம் வந்து ஒரு நிமிஷம் யோசிக்குதான். யோசிச்சுட்டு அதோடைய கதையை சொல்ல ஆரம்பிக்குது. ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடின்னு சொல்லி. ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா இந்த பூதம் நான் மாயலோகத்துல வந்து அஹ் மாயலோகத்துல நாலு ஏஞ்சல் கூட வந்து இவங்க வாழ்ந்துட்டு வந்துட்டு இருக்காங்க. நாலாவதா இருக்கக்கூடிய ஏஞ்சல் தான் இவங்க இப்ப வந்து பூதமா இருக்கிறவங்க. மாயலோகத்துல இருக்க மக்களுக்கு வந்து தேவையானதை செஞ்சு கொடுக்கறதுக்கும், அவங்க வந்து தப்பு பண்ணனா அதை திருத்துறதுக்கும் எடுத்து சொல்றதுக்கும் தான் இந்த ஏஞ்சல் எல்லாமே தலைமை பொறுப்புல இருக்கவங்க வந்து அமை அதாவது பொறுப்புல வச்சிருக்காங்க இந்த ஏஞ்சலை. ஆனா பாத்தீங்கன்னா மூணு ஏஞ்சலும் அவங்களுடைய வேலையை கரெக்டா செய்வாங்க. மக்கள் வந்து தப்பு பண்ணனா அவங்கள தண்டிக்காம வந்து அவங்களுடைய குறைகளையும் குற்றங்களையும் எடுத்து சொல்லி திருத்துவாங்க. ஆனா இந்த நாலாவதா இருக்க இந்த கோபக்கார பூதம் இருக்கு இல்லையா, அவங்க வந்து கோபம் வருமா, மக்கள் வந்து சின்ன தப்பு செஞ்சாலே அவங்கள தண்டிச்சிருவாங்களாம். அது மாதிரி பண்ணிட்டு இருக்கும் போது தலைமை பொறுப்புல இருக்கக்கூடிய ஒருத்தர் வந்து கூப்பிட்டு அவங்கள வந்து நீ இது மாதிரிலாம் நீ தண்டிக்க கூடாது அப்படின்னு சொல்லி வார்னிங் சொல்லி விடவும் ஓகேன்னு ஒரு வாட்டி வந்து விட்டுட்டாங்க. ரெண்டாவது வாட்டியும் பார்த்தீங்கன்னா இவர் வந்து அவங்க பேச்சை கேட்குற மாதிரி இல்லை, மக்கள் வந்து தப்பு பண்ணாங்கன்னு சொல்லி தண்டிக்கிறாரு. உடனே வந்து தலைமைக்கு கோவம் வந்துடுது. அவர் என்ன பண்றாருன்னு பார்த்தீங்கன்னா அந்த பூதத்தை வந்து நீ வந்து பூதமா போ அப்படின்னு சொல்லி சாபம் கொடுத்து அதை வந்து ஒரு கண்ணாடி குடுவையில் அடைச்சி ஒரு பாலடைஞ்ச மண்டபத்துக்குள்ள கொண்டு போய் வச்சுட்டு, உனக்கு வந்து நூறு வருஷம் நூறு வருஷம் வந்து நீ இந்த பாட்டிலில் தான் இருக்கணும், யார் வந்து உன்னை நூறு வருஷம் வரைக்கும் திறக்காம இருக்காங்களோ ஆஹ் அதுக்கப்புறம் நீ வந்து இந்த பாட்டிலுக்குள்ளேயே இருந்தா உனக்கு வந்து விடுதலை, நூறாவது வருஷம் வந்து உனக்கு விடுதலை அப்படின்னு சொல்லவும் அந்த சாபம் போறதுக்காக அது வந்து அங்கேயே உட்காந்துருக்குது. அதாவது உக்காந்துருக்குல அந்த குடுவை வந்து அங்கேயே இருக்குது. அந்த குடுவையை நிறைய பேர் வந்து திறந்திருக்காங்க. திறந்தவங்க எல்லாருமே செத்துட்டாங்க அப்படின்னு சொல்லி இந்த கோவக்கார பூதம் வந்து கத்துதான். என்னை திறந்தவங்க யாருமே உயிரோடு இருந்தது இல்லை, நீ தான் திறந்து என்னை தப்பு பண்ணிட்ட, நூறு வருஷத்துல விடுதலை ஆக போற என்ன ஆயிரம் வருஷம் ஒரு ஒருத்தரா மாத்தி மாத்தி திறந்து என்னுடைய அதாவது என்னது தண்டனை நாட்களை கூட்டிக்கிட்டே போறீங்க அப்படின்னு சொல்லவும் இந்த சமையல்காரருக்கு ஒரே சிரிப்பான்.
சிரிக்கிறாராம், விழுந்து விழுந்து சிரிக்கிறாராம். சிரிச்சுக்கிட்டே அதுக்கப்புறம் வந்து கோவத்தினால் மதி கெட்டவனேன்னு சொல்லி இந்த பூதத்தை பார்த்து சொல்லவும், பூதத்துக்கு கோவத்தை தாண்டி கொஞ்சம் வந்து இதுவும் அது ஏன் இவன் சிரிக்கிறான், நம்ம தான் கொல்ல போறோமே, ஏன் இவன் சிரிக்கிறான்னு சொல்லி ஒரு நிமிஷம் பொறுமையா இருக்குதாம். அப்ப வந்து சமையல்காரர் சொல்றாராம், உனக்கு வந்து அவங்க கொடுத்த தண்டனை வந்து நீ நூறு வருஷம் குடுவைக்குள்ள இருக்கணும் அப்படின்றது கிடையாது, உன்னுடைய கோவத்தை குறைச்சிக்கணும் அப்படின்றதுக்காக தான் அவங்க இந்த தண்டனையை கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்றாரு. எப்படி அப்படின்னு சொல்லி இந்த பூதம் வந்து கேட்கும்போது, உன்னை வந்து முதலாவதா ஒருத்தர் திறந்தார் இல்லையா ஜாடிய, நீ வந்து அவங்கள்ட்டயே வந்து கோவப்படாம அவங்கள கொல்லாம நீ வந்து என்னை நூறு வருஷம் இந்த குடுவையை பாதுகாத்துக்குங்க, பாதுகாத்து வச்சிருந்து என்னை வந்து விடுவீங்க, அப்ப வந்து உங்களுக்கு நான் நல்லது செய்வேன், உங்க குடும்பம் உங்க அதாவது வய என்ன சொல்லுவாங்க, உங்க குடும்பத்துக்கும் உங்க சன்னதிக்கும் வந்து நான் வந்து சந்ததி சந்ததிக்கும் நான் வந்து நல்லது செய்வேன் அப்படின்னு நீ சொல்லியிருந்தீன்னா, முதல் தடவை சொல்லியிருந்தீன்னா இதோட வந்து நீ ஆயிரம் வருஷம் நீ வந்து இந்த குடுவைக்குள்ள இருந்திருக்கணும்னு அவசியமே கிடையாது. அதுக்கு பதிலா திறக்கிறவங்க எல்லாரையும் கொன்னு இப்ப என்னையும் நீ கொல்ல போறேன்னு சொல்ற அப்படின்னு சொல்லி இந்த சமையல்காரர் சிரிக்கிறாராம். அதுக்கப்புறம் தாங்க இந்த பூதத்துக்கு வந்து புத்தியே வருதாம். அதுக்கப்புறம் பூதம் சொல்லுதான் சமையல்காரரை பார்த்து, சரி சரி நீங்களே என்னை வந்து பாதுகாத்து வச்சுக்கோங்க, நீங்களே வந்து உங்க சந்ததியே வந்து என்னை நூறு வருஷம் கழிச்சு விடுதலை செய்யுங்க, நான் வந்து கண்டிப்பா உங்களுக்கு நல்லது செய்யறேன் அப்படின்னு சொல்லி இந்த பூதம் சொல்லவும், இவங்களும் வந்து இந்த பூதத்துடைய ஜாடிய ஆஹ் பாதுகாக்கிறாங்க. அவங்க குடும்பம் வந்து பாதுகாத்துக்கிட்டு வருது. ஓகே, இந்த கதையில இருந்து நமக்கு என்ன தெரியுதுன்னு சொல்லுங்களேன். நம்ம வந்து ஒரு நிமிஷம் கோவத்தினால மதிகெட்டு போய் இருக்கிறோம் இல்லையா? இந்த கோவக்கார பூதம் போர் இல்லாம நம்ம வாழ்க்கையில ஒரு நிமிஷம் அப்படின்னாலும் அந்த கோவத்தை வந்து கொஞ்ச நேரம் ஒதுக்கி வச்சுட்டு, இந்த கோபம் இப்ப தேவையா, நம்ம வாழ்க்கைக்கு இது அவசியமா அப்படின்னு சொல்லி யோசிச்சோம்னா கண்டிப்பா நம்ம வாழ்க்கையும் நல்லாவே இருக்கும். கோவம்ன்றது பாத்தீங்கன்னா எல்லாருடைய வாழ்க்கைக்குமே அவசியம் இல்லாத ஒன்று அப்படின்றத வந்து இந்த கதை மூலியமா தெரிஞ்சுக்கிட்டோம். Okay friends, be positive friends. நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். வேறொரு வீடியோல உங்க எல்லாருமே சந்திக்கிறேன். Tata, bye bye.